Praise the Lord. ஆண்டவர் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற வல்லமுள்ள நாமத்தால் இந்த நாள் கர்த்தருடைய வார்த்தை மூலம் உங்களை சந்திக்கிறது மிக்க மகிழ்ச்சி. இந்த நாள் கர்த்தர் நமக்கு கொடுத்த வார்த்தை 2 நாளாகமத்தின் புத்தகம் 20ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். அப்போது யோசபாத் தரை மட்டும் முகம் குனிந்தான். சகல யூதா கோத்திரத்தாரும் எருசலேமின் குடிகளும் கர்த்தரை பணிந்து கொள்ள கர்த்தருக்கு முன்பாக தாழ விழுந்தார்கள். ஹல்லேலூயா. வேதம் சொல்லப்பட்டிருக்கு, யோசபாத் எப்போது யோசபாத்து தரை மட்டும் முகம் குனிந்தான்? வேதம் சொல்லப்பட்டிருக்கு, கர்த்தருடைய வார்த்தை லேவியனான ஒருவர் மேல, யகாசியேல் மேல வரும்போது என்ன வார்த்தை கேட்ட உடனே யோசபாத் ராஜா முகம் குப்புற முகம் குனிந்தான் வேதம் சொல்லப்பட்டிருக்கு. இந்த 2 நாளாகமும் 20ஆம் அதிகாரத்துல 15ஆம் வசனத்துல 14ஆம் வசனத்திலிருந்து சொல்லப்பட்டிருக்க போது, லேவியனான யகாசியேல் மேல் ஆசாப்பின் புத்திரரில் ஒருவனான லேவியன் மேல் கர்த்தருடைய ஆவி இறங்கினதனால் அவன் சொன்ன வார்த்தை, யகாசியேல் மேல் தீர்க்க தரிசன வார்த்தை, கர்த்தருடைய வார்த்தை வந்த போது அதை கேட்ட போது யோசபாத் அந்த வார்த்தை என்ன வார்த்தை, என்ன கேட்ட போது என்ன வார்த்தை கேட்டாரு? 15ஆம் வசனம் வாசிக்கிறேன். சகல யூதா கோத்திரத்தாரே, எருசலேமின் குடிகளே, ராஜாவாகிய யோசபாத்தை கேளுங்கள். நீங்கள் அந்த ஏராளமான கூட்டத்திற்கு பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள் என்று கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிறார். இந்த யுத்தம் உங்களுடையதல்ல, தேவனுடையது. கர்த்தருடைய வார்த்தை யகாசியேல் வாயிலிருந்து புறப்பட்ட போது இந்த யுத்தம் உங்களுடையதல்ல, அது கர்த்தருடைய யுத்தம். இந்த யுத்தம் உங்களுடைய யுத்தம் அல்ல, அது என்னுடைய யுத்தம் என்று கர்த்தருடைய வார்த்தை வருகிறத சகல ஜனங்களும் கேட்கிறாங்க. சகல எருசலேமின் குடிகளும் யூதா குடிகளும் கேட்கிறாங்க. யோசபாத் ராஜாவும் கேட்கிறார். அவர்கள் பயந்து போயிருந்தார்கள். கடலுக்கு அப்பால் ஒரு ஜனத்தை நம்ம சந்திக்க போறோம். இந்த 3 குடிகளும் நம்மளை ஆளுகை செய்ய போறாங்க. நமக்கு விரோதமாய் பதிவிருக்கிறார்கள். ஒருவர் நமக்கு விரோதமாய் யுத்தம் பண்ண வருகிறார்கள். இந்த 3 நபர்களும் வேதம் சொல்லப்பட்டிருக்கு. இந்த மோவாப் புத்திரர், அம்மோன் புத்திரர், சேயீர் மலதாசர் இவர்களெல்லாம் யூதாவுக்கு விரோதமாய் வருகிறார்கள் என்று கேள்விப்பட்டு யூதா ஜனங்களும் எருசலேமின் குடிகளும் பயந்து போகிறாங்க. அப்போது கர்த்தருடைய வார்த்தை சகல ஜனங்கள் மத்தியிலும் ஜாதிகள் மத்தியிலும் கூடியிருந்த அனைவர்கள் மத்தியிலும் கர்த்தருடைய வார்த்தை உண்டாகுது. இந்த யுத்தம் உங்களுடைய சகல ஜனங்களே, ஜாதியாரே, பாஷக்காரரே, யூதா குடிகளே, எருசலேம் குடிகளே, யோசபாத் ராஜாவே, இந்த யுத்தம் உங்களுடையதல்ல, இது என்னுடைய யுத்தம், இது கர்த்தருடைய யுத்தம் என்று கர்த்தருடைய வார்த்தை வருகிறது. நாளைக்கு நீங்கள் அவர்களுக்கு விரோதமா போங்க, யுத்தத்துக்கு போறது போல நீங்க போங்க, அவர்களுக்கு விரோதமா போங்க. இதோ அவர்கள் சீசன மேட்டு வழியா வருகிறார்கள். நீங்கள் அவர்களை யெருவேல் வனாந்தரத்திற்கு எதிரான பள்ளத்தாக்கின் கடையாந்தரத்துல கண்டு சந்திப்பீர்கள். கரெக்டான வழியை கர்த்தர் பேசுகிறார் பாருங்க. சரியான வழியில நீங்க அவர்களை சந்திப்பீங்க. இந்த வனாந்தரத்துக்கு நேரா வருவீர்கள். இந்த யுத்தத்தை பண்ணுகிறவர்கள் நீங்கள் அல்ல. யூதா மனுஷரே, எருசலேம் ஜனங்களே, நீங்கள் தரித்து நின்று. அப்ப கூட கர்த்தருடைய வார்த்தை, இந்த யுத்தத்தை பண்ணுகிறவர் நீங்கள் அல்ல. யூதா மனுஷரே, எருசலேம் ஜனங்களே, நீங்கள் தரித்து நின்று, நீங்க நின்னு பாருங்க. நீங்கள் தரித்து நின்று கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்க. கர்த்தர் உங்களுக்காக செய்ய போகிற யுத்தத்தை பாருங்க. கர்த்தர் உங்களுக்காக செய்ய போகிற அதிசயத்தை பாருங்க. கர்த்தர் உங்களுக்காக செய்ய போகிற அற்புதத்தை பாருங்க. கர்த்தர் தம்முடைய ஜனங்களுக்காக செய்ய போகிற மகத்துவமான கிரியைகளை பாருங்கன்னு கர்த்தருடைய வார்த்தை வருகிறது. கர்த்தருடைய வார்த்தை வந்த போது நாளைக்கு அவர்களுக்கு எதிராக புறப்படுங்கள், கர்த்தர் உங்களோட கூடியிருக்கிறார். போகாம நின்னுடாதீங்க. உங்க பயத்தினால நீங்க போகாம நின்னுடாதீங்க. ஆனா நீங்க போங்க, எப்பவும் போகிறது போல யுத்தத்துக்கு போங்க. ஆனா உங்க பயத்தை மாற்றுகிற தேவன் நானு, உங்களுக்காக யுத்தத்தை செய்கிற தேவன் நானு, உங்களோடு இருக்கிற தேவன் நானு, உங்களுக்கு முன்பாக போகிற தேவன் நான் என்று கர்த்தருடைய வார்த்தை யெகாசியேல் மூலம் வந்த உடனே அப்போது யோசபாத், சொல்லுங்க, அப்போது யோசபாத் தரை மட்டும் முகம் குனிந்தான். கர்த்தருடைய வார்த்தை அந்த மனுஷனை ஆற்றினது, தேற்றினது, திகப்பு பயத்தை மாற்றினது, திட நம்பிக்கை தைரியத்தை கொடுத்தது. எனக்கா என் கர்த்தர் செய்ய போகிற காரியம், நான் இங்க யுத்தம் செய்ய வேண்டாம், என் ஜனங்கள் யுத்தம் செய்ய வேண்டாம், எருசலேம் குடிகள் யுத்தம் செய்ய வேண்டாம், அவர்களை மேற்கொள்ள எங்களுக்கு பலன் இல்லை. அவர் உடன்படிக்கை தேவனுடைய மகத்துவமான கிரியைகளை நான் பார்க்கும்படி எனக்குள்ள இருந்த எல்லா அச்சத்தையும் எல்லா பயத்தையும் தேவன் மாற்றினார் என்று அந்த செய்தியை கேட்ட உடனே, அந்த செய்தியை கர்த்தர் வனாந்திரத்தில் அவர்களை சந்திக்க போகிறார்கள். எனக்கு யுத்தம் செய்ய போது அவர்கள் அவர்களுடைய தேவன் என்று யெகாசியேல் கூறினோடனே அந்த தேவனாகிய கர்த்தரால் கிடைக்க போகிற வெற்றியின் செய்தியை ராஜாவாகிய யோசபாத் வந்து கேட்டபோது அவன் உள்ளம் நன்றியால் தேவனை ஸ்தோத்தரித்தது. அவன் உள்ளம் நன்றியால் தேவனை ஸ்தோத்தரித்து வேதம் கூறுகிறது, அவன் கர்த்தருக்கு முன்பாக தரை மட்டும் தாழ தரை மட்டும் விழுந்து பணிந்து கொண்டான். எப்படி பணிந்து கொண்டான்? வேதம் சொல்லப்பட்டிருக்கு, எல்லா பயத்தோடும் எல்லா நடுக்கத்தோடும் எல்லா நன்றிகளோடும் எல்லாம். எப்போ வெற்றி கிடைச்சதுக்கு பேருதான், வெற்றி கிடைச்சதுக்கு அப்புறம் தான் எல்லாரும் thanks பண்ணுவாங்க கர்த்தரை. ஆனா யோசபாத் ராஜாவும் யூதா ஜனங்களும் எருசலேமின் குடிகளும் வெற்றி கிடைக்கிறதுக்கு முன்பாக தேவனை தரை மட்டும் தாழ தரை மட்டும் விழுந்து முகம் குப்புற பணிந்து கொண்டார்கள். எல்லா பயத்தோடும் நடுக்கத்தோடும் நன்றிகளோடும் பணிந்து கொண்டார்கள். அன்பு தேவ ஜனமே, வெற்றி கிடைப்பது நிச்சயம் என்பது உறுதியான பிறகு, வெற்றி கிடைச்ச பிறகு ஆர்ப்பரிப்பார்கள். இங்கே வெற்றி கிடைக்கிறதுக்கு முன்பாக ஆண்டவருக்கு சகல வித துதிகளை ஸ்தோத்திரங்களை யூதா ஜனங்களும் எருசலேமின் குடிகளும் செலுத்தினார்கள். ஹல்லேலூயா. நம்ம ஆண்டவர் செய்ய போகிற செய்தியை கேட்டு நம்ம நிறைய நேரம் ஆண்டவரே இதில் எனக்கு ஜெயத்தை கொடுங்க ஆண்டவரே, நாம் உமக்கு காலமெல்லாம் நன்றி உள்ளவர்களாய் விசுவாசம் உள்ளவர்களாய் இருப்ப ஆண்டவரே, எனக்கு இந்த காரியங்களை வாய்க்க பண்ணுங்க ஆண்டவரே. நம்ம வேண்டுகிறது உண்டு, பொருத்தனை பண்ணி கொள்ளுகிறது உண்டு. ஆனா எல்லா காரியங்களும் அறிஞ்ச யோசபாத்து பயந்து நடுக்கத்தோடு வந்தார். ஆனா கர்த்தருடைய வார்த்தை எப்ப அவர் கேட்டாரோ எல்லாவற்றையும் ஆண்டவர் தூக்கி எறிஞ்சு விட்டு சாஷ்டாங்கமாய் என் சார்பில் நின்று எனக்காய் யாவையும் செய்து முடிக்கிற கர்த்தர் யார் என்பதை அறிந்த கேள்விப்பட்ட உடனே யோசபாத்து எல்லாவற்றையும் உதறிட்டு எல்லா பயத்தோடும் நடுக்கத்தோடும் நன்றியோடும் தரை மட்டும் தாழ முகங்குப்புற விழுந்து தன் தேவனாகிய கர்த்தரை அவன் தரை மட்டும் தாழ்ந்து பணிந்து கொண்டான். தாழ விழுந்தார்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் சொன்ன வார்த்தையின்படி துதிக்கிற சேனையை முன் நிறுத்தினார்கள். ஜெயத்தை கர்த்தர் கொடுத்தார். அம்மோன் புத்திரர் மேல், சேயீர் மலை தேசத்தார் மேல், அம்மோனியர்கள் மேல், மோவாபியர்கள் மேல் ஜெயத்தை கர்த்தர் கொடுத்தார். பெராக்கள் அவர்கள் கொள்ளையிட்டார்கள். 3 நாள் அதை கொள்ளையிட்டார்கள். ஹல்லேலூயா. நடந்த ஒரு உண்மை காரியம், இங்கிலாந்து நாட்டுல எப்பவும் போல நடக்கிற ஒரு பாரம்பரியம், புதுசா ராஜாவோ ராணியவோ ஆவறவங்க அவர்கள் மகுடம் சூட்டப்பட்ட பின் ஆண்டவரை புகழ்ந்து பாடுகிற ஒரு பாடல். அந்த சமயத்துல அவையில் உள்ளவர்கள் அனைவரும் யாருன்னு பார்த்தீங்கன்னா விக்டோரியா மகாராணி. விக்டோரியா மகாராணி மகுடம் சூடப்பட்டுப்பட்டு அவைக்கு வராங்க. அவைக்கு வந்த உடனே அனைவரும் ஆண்டவரை ராஜாதி ராஜாவனை புகழ்ந்து பாடுறாங்க. வேதம் சொல்லுது, அவர்கள் தேவனுக்கு அடுத்த ஸ்தானத்தில் இருக்கிறவர்கள், ராஜாவோ ராணியோ தேவனுக்கு அடுத்த ஸ்தானத்தில் இருக்கிறவர்கள். ஆனா சபையும் அவையில் உள்ளவர்கள் எழும்பி நின்று ஆண்டவரை புகழ்ந்து பாடுகிற பாடல் வழக்கம் உண்டு. எல்லாரும் எழும்பி நின்று ஆண்டவருக்கு முன்பாக மற்றவர்கள் எழும்ப வேண்டியது, ஆண்டவருக்கு அடுத்து உயர்வானவர்கள் என்பதனால் அவர்கள் எழும்புகிறது இல்லை. இங்கிலாந்து அரசியல் பாரம்பரியத்தை அது மீறுகிற காரியமா இருக்கிறதா. ராஜாவா ராணி அவர்கள் எழும்பி செயல்பட்டா அது அரசியல, இங்கிலாந்து அரசியல் அது மீறப்படுகிற ஒரு காரியமா இருக்கு. ஆனா இந்த காரியங்கள் எப்போதும் செய்யப்படுதான். ஒவ்வொரு முறையும் மகுடம் சூடம் போடும்போது சூட்டப்பட்டவர் தவிர மற்ற எல்லா ஜனங்களும் எழும்பி நின்று ஆண்டவரை பாடல் பாடி துதித்து எழும்பி நின்று ஆண்டவரை பாடல் பாடி புகழ்ந்து பாடுகிறது உண்டு. விக்டோரியா மகாராணி மகுடம் சூடப்பட்ட அந்த நாள் திருச்சபைக்கு உட்பட்ட அனைவரும் எழும்பி நின்று ஆண்டவரை புகழ்ந்து பாடுகிறாங்க. இந்த ஆராதனை பாடலை பாடி ஆண்டவரை கீர்த்தனை செய்யும் போது விக்டோரியா மகாராணியால் உட்கார்ந்திருக்கவே முடியவில்லையா. ஏன் பார்த்தா அந்த பாடலின் சத்தம் அல்லேலூயா என்ற சத்தம் அவங்களால கேட்க முடியல. அந்த பாடலின் சத்தம் என்ன பாடல் சத்தம்? மகத்துவமுள்ள கர்த்தர் ராஜபாரம் பண்ணுகிறார் என்ற வரிகளை அந்த பாடல் பாடும் போதெல்லாம் விக்டோரியா மகாராணியால் அமர்ந்திருக்கவே முடியலையா.
விக்டோரியா மகாராணியால் அமர்ந்திருக்க முடியலாம். அந்த பாடலின் கடைசி வரிகள் சொல்லப்பட்டிருக்கா, என்ன சொல்லப்பட்டிருக்கா? இயேசு ராஜாதி ராஜா கர்த்தாதி கர்த்தர் என்ற வரிகள் உரத்த சத்தமாய் பாடப்படும் போது மகாராணியால் அமைதியாக உட்கார்ந்திருக்க முடியாமல் அதுவரை கட்டி காக்கப்பட்ட இங்கிலாந்து அரசவை பாரம்பரியத்தை உடைத்து எழுந்து நின்று இயேசுவை புகழ்ந்து பாடினார்களாம். இயேசு உயர்ந்து இந்த உலகத்தில் எத்தனை மேன்மையாக நீங்கள் உயர்த்தப்பட்டிருந்தாலும், நீங்களும் நானும் உயர்த்தப்பட்டிருந்தாலும், உயர்ந்த படிப்பு இருந்தாலும், உயர்ந்த அதிகாரத்தை பெற்றிருந்தாலும், நாம் அனைவரும் தேவாதி தேவனை உயர்த்தும்படி தேவனால் அழைக்கப்பட்டிருக்க அன்பு தேவஜனமே, இந்த உலகத்தனை மேன்மையாக நீங்களும் நானும் உயர்த்தப்பட்டிருந்தாலும், உயர்ந்த படிப்பு உயர்ந்த அதிகாரம் நம்ம பெற்றிருந்தாலும், நம் அனைவரும் தேவாதி தேவனை துதித்து உயர்த்தும்படி தேவனால் அழைக்கப்பட்டிருக்கு என்பதை நம்ம ஒரு நாளும் மறந்துடக்கூடாது. வேதம் அதனால தான் சொல்லப்பட்டிருக்கு. வெளிப்படுத்தின விசேஷத்தில் 4ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம் 11ஆம் வசனத்தை சொல்லப்பட்டிருக்கு. 24 மூப்பர்களும் சிங்காசனத்திலும் வீற்றிருக்கிறவருக்கு முன்பாக வணக்கமாய் விழுந்து சதா காலங்களும் உயிரோடு இருக்கிறவரை தொழுது கொண்டு தங்கள் கிரீடங்களை சிங்காசனத்துக்கு முன்பாக வைத்து, கர்த்தாவே தேவரீர் மகிமையும் கனத்தையும் வல்லமையும் பெற்றுக்கொள்ள பாத்திரராய் இருக்கிறீர்னு அந்த அதிகாரம் உள்ளவர்களை தொழுது கொண்டார். அந்த அதிகாரம் உள்ள தேவனை தொழுது கொண்டாங்க. அன்பு தேவ ஜனமே, இன்றைக்கு நம்ம கற்றுக்கொண்ட ஒரு காரியம், அதிகாரம் உள்ளவர்களின் ஆளுகை ஆண்டவரிடம் உள்ளது. அதிகாரம் உள்ளவர்களின் ஆளுகை யாருக்கிட்ட இருக்கு? ஆண்டவர்கிட்ட இருக்குங்க. அவரிடம் தன்னை அர்ப்பணிக்கும் அதிகாரம், அவரிடம் தன்னை அர்ப்பணிக்கும் அதிகாரி ஆசீர் பெறுவான். அந்த ஆண்டவரிடம் தன்னை அர்ப்பணிக்கிற அதிகாரி ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வான். எந்த உயர்வும் உன்னதமானவருக்கு முன்பே தலை வணங்க வேண்டும். எந்த உயர்ந்தவராக இருந்தால், யார் உயர்ந்தவர்களாக இருந்தாலும் உன்னதமானவருக்கு முன்பாக நீங்களும் நானும் தலை குனிய வேண்டும். அன்பு தெய்வ ஜனமே, யோசபாத்து யகாசியேல் மேல கர்த்தருடைய ஆவியானவர் இறங்கின ஒண்ணு கர்த்தருடைய வார்த்தை கேட்டு அவன் சாஷ்டாங்கமாய், வேதம் சொல்லப்பட்டு அவன் சாஷ்டாங்கமாய் தரை மட்டும் முகம் குனிந்தான். இன்றைக்கும் ஜெயத்தை கொடுக்கிற தேவன், அதிகாரத்தையும் ஆளுமையும் கொடுக்கிற தேவன், உயர்வை மேன்மையை கொடுக்கிற தேவன், சதா காலமும் உள்ள தேவன், சிங்காசனத்தில் வீற்றிருக்கிறவருக்கு முன்பாக வணக்கமாய் விழுந்து சதா காலங்களிலே உயிரோடு இருக்கிறவரை தொழுது கொள்ளும்படி நீங்களும் நானும் அழைக்கப்பட்டிருக்கும். நம்ம ஒரு நாளும் மறந்துடக்கூடாதுங்க. அவராலே சகல ஆசீர்வாதங்களும் அதிகாரத்தை பெற்றுக்கிறோம், உயர்வும் பெற்றுக்கொள்ளுன்றதை ஒரு நாளும் மறந்துடக்கூடாது. ஹல்லேலூயா. கண்களை மூடி, நல்ல தகப்பனே, எல்லா பயத்துக்கும் எல்லா இடுக்கண்களுக்கும் யோசபாத்தையும் அவனுடைய ராஜ்யத்தையும் ஆண்டவரே, அவனுடைய ராஜ்யத்தையும் சகல ஜனங்களையும் காப்பாற்றின கர்த்தர் தாமே ஆண்டவரே, அவர்களுக்காய் முன்னின்று யுத்தத்தை செய்வேன் என்று வாக்கு பண்ணினவர். எல்லாரும் வெற்றி கிடைச்ச பிறகு நன்றிகளை துதிகளை ஸ்தோத்திரங்களை செலுத்துவாங்க. ஆனா வெற்றி கொடுக்கிறவர் இன்னார் என்பதை கர்த்தருடைய வார்த்தை கேட்டு சகல யூதா ஜனங்களும் எருசலேமின் குடிகளும் யோசபாத் ராஜாவும் தங்களை தாழ்த்தி எல்லா பயத்தோடும் எல்லா நடுக்க நன்றிகளோடும் உம்மை துதித்து பாடினார்கள் ஆண்டவரே. தரை மட்டும் தன்னை தாழ்த்தினார்கள் ஆண்டவரே. ஜெயத்தை நீர் அவர்களுக்கு கொடுத்தீர் ஆண்டவரே. இன்றைக்கு எந்த அதிகாரம், எந்த உயர்ந்த உயர்வோம், எந்த அதிகாரம் ஆண்டவரே உம்மிடத்துலேருந்து வருகிறதப்பா. உம்முடைய ஆண்டவரே பாதத்தை பணிந்து எங்களை ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. ஸ்தோத்தரிக்கிறோம் ஐயா. சதா காலமும் எங்களை ஆளுகை செய்கிற கர்த்தருக்கு முன்பாக எங்களை தாழ்த்துகிறோம் ஆண்டவரே. உயர்ந்தவராயிருந்து உன்னதமானவருக்கு முன்பாக தலை வணங்குகிறோம் ஐயா. தன்னை தாழ்த்தி அர்ப்பணிக்கிற பிள்ளைகளை நீர் உயர்த்துவீர், அதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். அன்பு தேவ ஜனமே, காப்பாற்றுகிற கர்த்தர் அவர். ஹல்லேலூயா. இருந்த வண்ணமே விடாதபடிக்கு யோசபாத்தையும் அவனுடைய ராஜ்யத்தையும் ஸ்திரப்படுத்தின கர்த்தர் நம் ஆண்டவர். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. முன்கூட்டியே கர்த்தரை எல்லா பயத்தோடும் நடுக்கத்தோடு நன்றியோடு தொழுது கொண்டார்கள். இன்றைக்கும் எல்லா அதிகாரமும் உயர்வும் அவரிடத்துல வந்ததுங்க. அந்த உன்னதமானவருக்கு முன்பாக யாராலும் சும்மா அமர்ந்திருக்கவே முடியாது. அந்த விக்டோரியா மகாராணியால கர்த்தருடைய வரிகளை துதிச்சு பாடும்போது அவர்களால் அமர்ந்திருக்க முடியல. அவருக்கு முன்பாக எந்த அதிகாரமும் தாண்டு போனது போல அவருக்கு முன்பாக நம்ம சாஷ்டாங்கமாக தாழ்த்தும் போது அவரே உன்னதமானவராக இருக்க எல்லா கணத்துக்கும் வல்லமைக்கும் அவர் பாத்திரராக இருக்கிறார். ஹல்லேலூயா. உங்களை எல்லா ஸ்தானத்திலும் உயர்த்துவது நிச்சயமே. God bless you. Have a blessed day.